திருப்பள்ளியெழுச்சி பாடல் 2. அருணன் இந்திரன் திசை அனுதினம் இருள் போய் அகன்றது உதயம் நின் மலர் திருமுகத்தின் கருணையின் சூரியன் எழவெல நயன கடிமலர் மலர் மற்றும் அண்ணலங்கண்ணாம் திரள் நிறை அறுபதம் முரள்வனகிவையோர் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே அருள் நிதி தரவரும் ஆனந்தமலையே அலைக்கடலே பள்ளி எழுந்தருள்வாயே அலைக்கடலே பள்ளி எழுந்தருள்வாயே. பாடல் விளக்கம். திருப்பந்துறையில் உறைகின்ற சிவபெருமானே, சூரியன் கிழக்கு திசையில் உதித்து விட்டான். உனது முகத்தில் காணும் கருணை ஒளியைப் போல சூரியனும் மெல்ல மெல்ல எழுந்து இருளை நீக்கி வெளிச்சத்தை கொடுத்து விட்டான். அண்ணலே, உனது கண்களை போன்ற மலர்கள் மலர்ந்து விட்டன. பூக்கள் மலர்ந்ததை பார்த்து வண்டு கூட்டங்கள் ரேங்காரமிட்டு இசைப்பாடத் தொடங்கிவிட்டன. திருப்பெருந்துறையில் உறைந்துள்ள அழகிய பெருமானே, அருள் செல்வத்தை வாரி வழங்கும் ஆனந்த மலையே, அலைகள் அடிக்கும் கடலே, பள்ளி எழுந்தருள்வாயாக என்று திருப்பள்ளி எழுச்சி பாடுகிறார் மாணிக்கவாசகர். நன்றி. நான் உங்கள் சக்தி உமா.